உங்களால எதையும் பிடிக்காம நடக்க முடியலைங்களா? நம்ம பழகின இடமான வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம்ல இருந்து ஹாலுக்கு வர்றதுக்கோ இல்ல ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போறதுக்கோ இடையில இருக்கக்கூடிய செவரை பிடிப்போம், டேபிளை பிடிப்போம், கட்டளை பிடிப்போம்ன்று எல்லாத்தையும் பிடிச்சு பிடிச்சு நடக்கிறீங்களா? ஒருவேளை பிடிக்காம தான் நடந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நீங்க நடந்தா கூட தடுமாற்றம் அதிகமா இருக்கா? கீழே விழுந்துற மாதிரி இருக்குங்களா? ஏன் நீங்க ஒரு சில நேரம் கீழே கூட விழுந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் உங்களுக்கு எதையும் பிடிக்கலன்னா தடுமாற்றம் அதிகமா இருக்கு? இந்த மாதிரி தடுமாற்றம் இல்லாம நீங்களும் எல்லாரும் மாதிரியும் சாதாரணமா நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க எதையும் பிடிக்கலன்னா தடுமாறி நடக்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு வயசானது அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் கிடையாது. உங்க வயசோ இல்ல வந்து உங்க தசைகள்ல பலம் இல்லாம போனது மட்டும் உங்களோட தடுமாற்றத்துக்கு காரணம் கிடையாது. அதை தாண்டி நம்ம உடம்போட பேலன்ஸ் மெக்கானிசம் பாதிப்படைஞ்சிருக்கிறது தான் அதுக்கான காரணம். அதாவது நம்ம உடம்பு புவியீர்ப்பு சக்தியை கவுண்டர் பண்ணா மட்டும்தான் கீழே விழாம இருக்க முடியும். புவியீர்ப்பு சக்தினா நம்ம உடம்போட மையப்புள்ளியான செகண்ட் சேக்ரல் வெர்டிபிரால சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படின்றது நம்ம உடம்புல நிற்கும் போது இருக்கு. இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி நம்ம ரெண்டு காலை வந்து கீழே வச்சு நிற்கும் போது ஒரு பேஸ் ஆஃப் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளவு இடத்த கவர் பண்ணி நிற்கிறோமோ அந்த பாக்ஸ் ஒரு பாக்ஸா நம்ம ரெண்டு பாதத்தை சுத்தி கோடு போட்டோம்னா அதை பேஸ் ஆஃப் சப்போர்ட்னு சொல்லுவோம். புவியீர்ப்பு சக்தி நம்மளை எப்படி இழுக்குது கீழே அப்படின்றத மார்க் பண்றது தான் லைன் ஆஃப் கிராவிட்டி. இந்த லைன் ஆஃப் கிராவிட்டி நம்ம ரெண்டு காலையும் வச்சு நிற்கக்கூடிய அந்த பேஸுக்குள்ள இருந்தா நம்ம பேலன்ஸா இருப்போம். இதே நம்ம குனியும் போது சைட்ல சாயும் போது ஒரு வெயிட்டை தூக்கும் போதெல்லாம் இந்த line of gravity base of சப்போர்ட்டை விட்டு நகரும். அப்படி நகர்ந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி நம்ம கீழே விழாம தடுக்கிறதுக்கு நம்ம மூளை அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் நல்லா இயக்கி நம்மள தடுமாறாம நிறுத்தும். ஸோ இதனாலதான் நம்ம குனிஞ்சாலும் ஓடினாலும் குதிச்சாலும் நம்ம பேலன்ஸா இருக்க முடியுது. அடுத்த விஷயம், அப்ப ஏன் உங்களுக்கு வயசானா இந்த மாதிரி நிற்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, தசைகளோட பலத்தை தாண்டி உங்க மூளைக்கும் உங்க தசைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன்ல பிரச்சனை வருது. அது என்னங்க கனெக்ஷன் அப்படின்னா, இது வந்து ஒரு மூணு இதுவாக நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்ரியோசெப்ஷன், அதாவது ஒவ்வொரு ஜாயிண்ட்லயும் ரிசெப்டார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரிசெப்டார்ஸோட வேலை என்னன்னா, நீங்க நடக்கும்போது, நிற்கும் போது, படுக்கும்போது, படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது, இந்த மாதிரி நீங்க எந்த மூவ்மெண்ட் பண்ணாலுமே அந்த மூவ்மெண்ட் அப்போ அந்த ஜாயிண்டோட பொசிஷன் என்ன. இப்ப கையை வீசி நடக்கிறீங்களா, கையை இந்த மாதிரி வீசுறாரு, இத்தனை டிகிரியில வீசுறாரு, இப்படி வீசினா இவருக்கு பேலன்ஸ் போயிடும், இப்படி வீசினா இவர் பேலன்ஸா இருப்பாருன்னு அத்தனை உங்க ஜாயிண்டோட பொசிஷன் பத்தின தகவல்களையும் மூளைக்கு அனுப்பும். ஸோ அதை வச்சு மூளை வந்து உங்க உடம்ப பேலன்ஸா வச்சுக்கும். அடுத்த விஷயம் வந்து வெஸ்டிபுலார் இன்புட், அதாவது நம்ம காதுக்கு உட்பகுதியில இந்த ஏரியா இருக்கு. செமி சர்க்குலர் கெனால் வந்து ஓட்டோலித்திக் ஆர்கன் அப்படின்ற இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த வெஸ்டிபுலார் இன்புட்டை வந்து நம்ம மூளைக்கு கொடுக்கும். அதாவது இது என்னன்னா தலையோட பொசிஷன் ஸ்பேஸ்ல எப்படி இருக்கு, அதாவது மூளைக்கு இவர் தலை கரெக்டா இருக்கு, இவர் திரும்பினாருன்னா கரெக்டா ஸ்டேபிளா நிக்க முடியுது அப்படின்ற விஷயங்களை இந்த காதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ரெண்டு செமி சர்க்குலர் கெனாலும் இந்த ஓட்டோலித்திக் ஆர்கனும் வந்து மூளைக்கு தகவல்களை அனுப்புது. இந்த தகவல்களை வச்சுமே நம்ம மூளை வந்து நம்ம உடம்ப பேலன்ஸா தடுமாறாம வச்சுக்குது. கடைசியா விஷுவல் இன்புட், அதாவது நம்ம பாக்குறது எவ்வளவு தூரம் நம்ம நடக்கிறோம், எந்த திசையில நடக்கிறோம், முன்னாடி ஏதாவது பொருள் கிடக்கா, அதை தாண்ட முடியுமா முடியாதா, இந்த மாதிரியான விஷுவலி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சுமே நம்ம மூளைக்கு ஒரு சில இன்புட்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்தையும் இந்த மூணு இன்புட்டையும் கலெக்ட் பண்ணி மூளை வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல டிசிஷன் மேக் பண்ணி உங்களை வந்து பேலன்ஸா வச்சுக்குது. ஒரு செகண்ட் இந்த மூணு சிஸ்டமும் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா கூட நீங்க தடுமாறி கீழே விழுந்துருவீங்க. ஸோ இதுதான் ஒவ்வொருத்தரும் தடுமாறி கீழே விழுறதுக்கான காரணம். இந்த ஒரு சிஸ்டம் வந்து கெட்டு போறதுக்கு காரணம் வயசாகிறது தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் தப்பு.
வயசானாலும் இந்த சிஸ்டத்துக்கு நம்ம வேலை கொடுக்காம இருக்கிறதுனால தான் உங்களோட பேலன்ஸ் பெரிய அளவு பாழாகுது. இதை நம்ம மீட் எடுக்கிறதுக்கு ஒரு சில எக்ஸசைசஸ் இருக்கு. அது என்ன, அது எப்படி உங்களோட பேலன்ஸை திருப்பி உங்களுக்கு கொடுக்கும், உங்களை சாதாரணமாக நடக்க வைக்கும் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு பென் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பெண்ணை வந்து இப்படியே நகர்த்த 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 உங்கள் கண்ணோட ஐபாலை மட்டும் மூவ் பண்ணி அந்த பெண்ணை வந்து எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ பாருங்கள். பார்த்துட்டு திருப்ப அப்படியே அந்த பெண்ணை பார்த்துக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக வாங்க. திருப்ப அதே மாதிரி மூவ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கண்ணோட ஐபாலை மட்டும் ஒரு திசையில் அஞ்சு முறை நகர்த்தணுங்க. தலையை நகர்த்தக்கூடாது, கண்ணோட ஐபால் மட்டும்தான் நகரணும், திரும்ப வரணும். ஸோ இந்த மாதிரி அஞ்சு முறை இந்த சைடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கையில் மாற்றிக்கோங்க பெண்ணு. அதே மாதிரி வச்சுட்டு இந்த சைடு ரெண்டு சைடுக்குமே நீங்கள் ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் ஐபால்ஸை மட்டும் நகர்த்திக்கணும். அடுத்து வந்து தலையை இப்படி கீழே வச்சுக்கோங்க, கண்ணை மட்டும் மேலே தூக்கி பார்க்கணுங்க. அதாவது தலையை இப்படி கீழே வச்சுட்டு ஐபாலை மட்டும் மேலே பார்க்கணும். திருப்ப தலையை மேலே தள்ளும்போது ஐபாலை கீழே பார்க்கணுங்க. இப்படி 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 இது மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி சைடில் திரும்பும்போது ஐபால் இந்த சைடு இருக்கணும். தலையை இப்படி சைடில் திருப்பிட்டு ஐபால் இந்த சைடு பாருங்கள். அடுத்து இந்த சைடு திரும்பும்போதும் ஐபால் அதே மாதிரி சைடு பாருங்கள். இந்த மாதிரி தலையை திருப்பும் போதுமே ஐபாலை மூவ் பண்ணாமல் ஸ்டேபிளாக வச்சு பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வெஸ்டிபுலர் ரீஹாபிலிட்டேஷனுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கடுத்த விஷயம் நம்மளோட ப்ராப்ரியோசெப்ஷனை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ண போகிறோன்றது. நீங்கள் நார்மலாக நடக்கும்போது உங்களோட விரல்களை இப்படி மேலே தூக்கிக்கோங்க. காலை தூக்கி வைக்கும்போது ஃபஸ்ட்டு குதிகாலை கீழே வச்சு நடங்க. குதிகாலை இப்படி கீழே வச்சுட்டு இப்படி நடக்கும்போது உங்களோட டார்சிஃப்ளெக்சார்ஸ் வேலை செய்யும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ரவுண்ட்ஸ் நடக்கலாம். ஸ்பேஸ் ரொம்ப பெருசாக இருந்தால் டூ ரவுண்ட்ஸ் இந்த மாதிரி நடந்தால் கூட போதும். பேலன்ஸே இல்லாதவங்க இந்த மாதிரி வால் பிடிச்சிட்டு ஸ்லோவாக காலை தூக்கி வச்சு நடங்க. பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் பிடிக்காமலே நீங்கள் நடக்கலாம். இந்த ஒரு எக்ஸசைஸில் ஒரு ஸ்டெப் முன்னாடி இப்படி லாங்காக வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணி தேர்ட்டி செகண்ட்ஸ் நிற்கணுங்க. ரெண்டு காலும் ஒரே லைனில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி வச்சிங்கன்னா தான் உங்கள் பேலன்ஸ் வந்து சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த காலுக்கு நேராக இதை ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணி நிற்கணும்.
இப்படி தேர்ட்டி செகண்ட்ஸ் ரெண்டு காலுக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இப்போ பண்ண அதே எக்ஸசைஸ் தான். இப்போ ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி இந்த முன்னாடி காலோட ஹீலில் வந்து பின்னாடி வச்சிருக்க காலோட டோ வந்து டச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நிற்கணும். நிறைய பேரால் இந்த மாதிரி பிடிக்காம நிற்க முடியாது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட்டு வால் பிடிச்சிட்டு பிடிச்சி பிடிச்சி விட்டு விட்டு நின்று ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிடிக்காமலே நிற்க முடியும். ஃபஸ்ட்டு முன்னாடி வச்சிருக்க காலை வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி வச்சுட்டு அடுத்த காலை மாற்றி தேர்ட்டி செகண்ட்ஸ் நிற்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த எக்ஸசைஸும் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் பிடிச்சி பண்ணுங்க, ஆரம்பத்தில் போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸசைஸில் இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் எடுத்து நல்லா மெலிசாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த டவலை இப்படி கீழே போட்டுக்கோங்க. கீழே போட்டுட்டு இங்கே பாருங்க, ஒரு காலை தூக்கி இந்த சைடு டச் பண்ணிட்டு பின்னாடி கொண்டு வந்துடணும். இப்படி டச் பண்ணிட்டு பின்னாடி கொண்டு வந்துடணும். உங்களால் ஈஸியாக பண்ண முடியலன்னா செவரை பிடிச்சிக்கிட்டு கூட இப்படி டச் பண்ணிட்டு டச் பண்ணி டச் பண்ணிட்டு இப்படி வைக்கணுங்க. இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு பக்கமும் டச் பண்ணணும். இதை முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே இந்த சைடில் நின்றுட்டு இந்த காலை இதே மாதிரி டென் கவுண்ட்ஸ் டச் பண்ணணும். அதோட மொத்தமாக இது பதிய வைக்கவே கூடாது. கட்டை விரலை மட்டும் டச் பண்ணால் போதும். இந்த மாதிரி பத்து பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்தது இதே மாதிரி சைடில் நின்றுக்கணும். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு பேலன்ஸ் பிரச்சனை வரும். அதனால் வந்து வால் பிடிச்சி நின்றுக்கிட்டு சைடில் வந்து ரெண்டு சைடு இப்படி டச் பண்ணி டச் பண்ணி கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு சைடுக்கும் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு சைடும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது சிம்பிளாக உங்களோட பாடி வெயிட் வந்து ஒரு சைடு இப்படி ஷிஃப்ட் பண்ணணும். அதாவது ஒரு காலோட இந்த குதிக்காலை மட்டும் இப்படி தூக்கணுங்க. இப்படி தூக்கிட்டு மொத்த வெயிட்டையும் இந்த காலில் போட்டு அப்படியே ஊனி நிற்கணும். இந்த காலில் கட்டை விரல் மட்டும் தான் கீழே படணும். உங்களுக்கு ஈஸியாக நிற்க முடிஞ்சதுன்னா இந்த கட்டை விரலை கூட இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு வைக்கலாம். இல்லை முடியாதவங்க ஜஸ்ட் இப்படியே கட்டை விரலை மட்டும் ஊனிட்டு நில்லுங்க. இல்லை இதுவும் முடியலன்னா முன்னாடி டேபிள் சப்போர்ட்டோ சேர் சப்போர்ட்டோ இல்லை வால் சப்போர்ட்டோ வச்சுட்டு கூட நீங்கள் நின்றுக்கலாம். இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் இந்த சைடு இதுலேயும் தேர்ட்டி செகண்ட்ஸ் இதே மாதிரி குதிக்காலை தூக்கிட்டு நிற்கணும். ரெண்டு சைடும் தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கால் பின்னாடி ஒரு கால் வச்சு நிற்கிறோம் இல்லைங்களா, இது ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா அதே மாதிரியே நின்றுட்டு தலையை மட்டும் ரெண்டு சைடும் பொறுமையாக திருப்பணுங்க. இதுவுமே உங்களோட பேலன்சிங்க்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹெட் வந்து மூவ் ஆகும்போது பாடி எப்படி பேலன்ஸ் ஆகணும் அப்படின்றத உங்கள் உடம்புக்கு சொல்லித்தரோம் எக்ஸசைஸ் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டீங்கன்னா காலை மாற்றி வச்சுக்கோங்க. முன்னாடி இருக்க காலை பின்னாடி வச்சுக்கோங்க, பின்னாடி இருக்க காலை முன்னாடி வச்சுட்டு திரும்ப அதே மாதிரி தலையை ரெண்டு சைடுக்கும் ரொட்டேட் பண்ணுவோங்க. அடுத்த எக்ஸசைஸ், ஒரு சேர்ல இது மாதிரி பில்லோ வச்சு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நம்ம நேராக இப்படி எழுந்திருக்கணும். எழுந்துட்டு பொறுமையாக கீழே உட்காரணும். ஸோ இது வந்து ஒரு வேளை உங்களுக்கு பண்ணுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா இது மாதிரி வால் சப்போர்ட் இருக்கிற மாதிரி பக்கத்தில் நின்றுக்கோங்க. அப்போ தான் எழுந்துச்சு தடுமாறினா கூட நம்ம டக்குன்னு பிடிச்சிக்க முடியும். ஸோ சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. கையை வந்து இப்படி கீழே வச்சுக்க கூடாது, ஷோல்டருக்கு நேராக வச்சுட்டு நேராக பார்த்து நேராக எழுந்துருங்க, ஸ்லோவாக உட்காருங்க. இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் உட்காந்து உட்காந்து எழுந்துட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதில் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே பேக்கில் நடந்து போகணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக்கில் நடக்கும்போது நீங்கள் எப்படி நடக்கிறீங்கன்னு பார்க்க மாட்டீங்க. ஸோ விஷுவல் இன்புட் இருக்காது. விஷுவல் இன்புட் இல்லை அப்படின்னா ப்ராப்ரியோசெப்ஷன் நல்லா வேலை செய்யும். ஸோ உங்களோட நரம்பு மண்டலம் நல்லா வேலை செய்யறதுக்கு, ஸோ நிமிர்ந்து நடக்கிறதுக்கு பேக் வாக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பேலன்ஸ் இஷ்யூ இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா வாலுக்கு பக்கத்தில் நின்று வால் பிடிச்சிக்கிட்டே பார்க்காம பொறுமையாக பேலன்ஸ் பண்ணி பண்ணி நடக்கணும். நல்லா நடந்து பழகுனதுக்கப்புறம் பிடிக்காமலே நீங்கள் ரிலாக்ஸாக நடக்க முடியும். அவ்வளோதாங்க. நீங்கள் தடுமாறாமல் நடக்கிறதுக்கு இந்த வீடியோவில் சொன்ன விளக்கங்களும் அதற்கான பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறத நிறுத்திடாம இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச வயதானவங்க யாராவது தடுமாற்றத்தோடு நடக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பகிர்ந்து அவங்களையும் பயன்பெற வைங்க. Thank you.